ஹலோ நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேங்க் மேட்ச் போயிருந்தேன். ஸோ நம்மளோட ஸ்குவாட் வரல, தனியாக தான் போயிருந்தேன் ரேங்க் மேட்ச்சு. இதில் வந்து ஒரு எனிமியை வந்து நான் கில் பண்ணிடுவேன் பார்த்துடுங்க. கில் பண்ணிவிட்டு இதில் இப்போ ஒரு சம்பவம் நடக்கும் பார்த்துடுங்க. அவன் ஹேக்கர் அடித்தானா இல்லை சைலன்சரில் போட்டு நம்மளை ஹெட்டில் விழுந்துச்சானே எனக்கு ஒரு டவுட்டுங்க அந்த மேட்ச்சில். இப்போ இந்த இதில் இந்த ரூட்டெல்லாம் பிறக்கும் பார்த்துங்க. இந்த ரூட்டை பிறக்கிட்டு என் பாட்டில் செவனேன்னு போவேன். என் பாட்டில் செவனேன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு போவேன். எனிமி எதிர்க்க அங்கே எங்கே இருந்தான். சரி அவன் எங்கேயா இருக்கானேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு எனிமி வந்து தென்படுவான். நம்ம கண்ணுக்கு ஃபேஸுக்கு தென்படுவான். ஆனால் தென்பட்டானா சரி இவனை அடிச்சிருவான்னு சொல்லிட்டு அடிப்பேன். இவனோட டீம்மேட்டு எதிர்க்கே எங்கேயோ இருந்தான்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே இருந்து ஒரு சுடுவான் ஒருத்தன். சரி இவன் தான் சைலன்சரில் போட்டிருக்கான், பின்னாடி இருக்கான், ஸ்கேனரில் காட்டுது. இப்போ இவன் மாட்டிக்குவான், போயிட்டு வாங்க தம்பி சொல்லிட்டு அவனை அனுப்பிவிட்டாச்சு. இன்னொருத்தன் பின்னாடி இருந்தவனை சுடுவாங்க, அதான் சரியான சாக்கு. இப்போ இந்த பக்கம் வந்து மெடிக்கெட் போடுவேன். மெடிக்கெட்டு இல்லை ஜூஸ் இருக்குன்னு சொல்லி ஜூஸ் குடிப்பேன். எங்கே அடி விழுது பாருங்க, அடப்பாவின்னு சொல்லிட்டு இந்த குளோவால் மேலே போட்டேன். கொஞ்சம் கீழே போகிறதுக்கு என்ன பதட்டத்தில் மேலே போட்டேன். மேலே போட்டேன்னா அதுக்குள்ளே பின்னாடி அடி. என்னடா இது முன்னாடி அடி விடுது பின்னாடி அடி விடுதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இது சரிப்பட்டு வராதா அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு நேராக போவேன். இப்போ என்னோடய டீம் மட்டும் லாக் ஆவான். அப்புறம் அவனும் லாக் ஆகிட்டான். இப்போ நான் ரூட்டை பிறக்கிட்டு நான் போவேன். இப்போ நம்மளே முடிச்சுக்குவான் பாருங்க, டம்முன்னு விழும். என்னடா நடக்குதுங்க, யாரா அவன் நம்மளை அடிச்சது அப்படின்னு இருந்துச்சு. சரி வேறு வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இது அடுத்த மேட்ச். அடுத்த மேட்ச்சுக்கு ரேங்க் மேட்ச் போயிருந்தேன். இங்கே ஒருத்தன் இங்கே நிற்பான். இந்த கன்னை வச்சு இங்கே வந்து நான் அவனை சுடுவான் வந்துடுங்க. நம்ம டீம்மேட் லாக் ஆகிட்டான்னு சொல்லிட்டு இவனை சுடுவேன். இவன் அந்த சைடு போவான். இப்போ இங்கே வந்து என்ன அடிக்க ஹெட்டில் ஏதாவது அடிக்கணும்னு பார்த்தா அதெல்லாம் நான் இங்கே கவனிச்சிட்டேன் தம்பி என்ன நல்லா டேமேஜ் கொடுத்துருவான். போயிட்டு வாங்க தம்பி சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். சரி நான் நம்ம டக்குன்னு டீம்மேட் வரக்குள்ள இங்கேருந்து நம்ம அந்த மினி சிப்லைனை போட்டு போகலான்னு பார்த்தா மினி சிப்லைன் போக மாட்டேக்கு. மேடாக இருந்தால் போகாது போலுக்க, கொஞ்சம் இடம் தள்ளி இருக்கணும் போலுக்க, மேடாக இருந்தால் போகாது. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மெடிக்கெட் போட்டு சரி மினி சிப்லைன் பிடிச்சி போயிடலாம் அப்படின்ட்டு போவேன். அதுக்குள்ளே அங்கே ஒருத்தன் ரிவே பண்ணுவான் அவனோட டீம்மேட்டு கில்லு கிடச்சிட்டு. இப்போ அவன் டீம்மேட் அங்கேருந்து ரிவே பண்ண மாதிரியே அந்த ஹார்ட்டு காட்டிகிட்டு இருக்கும். சரி இப்படி போக மாட்டேங்குன்னா இப்படி போக மாட்டேங்குன்னு பார்த்தா கொஞ்சம் நவுண்டு போகணும் போலுக்க, நகண்டா தான் போகும் போலுக்க. சரிடா போடா போடான்னு போனால் அந்த பக்கம் ஓடி போயிட்டு சரி எங்கடா இருக்கான்னு பார்த்தா இதுலேயே ஒரு சுத்தமே நடக்குங்க. இப்போ பாருங்க, இப்போ இங்கெல்லாம் எல்லாம் போட்டாச்சா, எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு பார்த்தா அவன் அவன் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தானா மேலே இருந்தானா இல்லை பேக்கை படித்து ஓட்டான். அந்த லாக்கில் நம்ம டீம்மேட் ஒருத்தன் லாக் பண்ணிட்டாங்க. என்னோடய ஸ்குவாட் வரல, நான் சோலாராகவே தான் போயிருந்தேன். ஆனால் மேட்ச் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. சரி இந்த மேட்சாட்டம் மாஸ்டர் அடிச்சிடலாமாடா அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருந்தேன். நாலாயிரத்தி இரநூறு ஸ்கோரில் இருக்காங்க. எப்படியா ஒரு ஆட்டம் எப்படியாட்டும் அந்த மேட்ச்சில் நான் மாஸ்டர் அடிக்கணும்னு ஒரு ஆசை வருது. எங்கடா ரூட்டை காணும் ரூட்டை காணும்னு பார்த்துட்டு இருந்தேன். ரூட்டு ஓ இதான் ரூட்டா அப்படின்ட்டு பேன்ஸுக்குன்னு கையில் வருது. அப்புறம் தான் தெரிஞ்சு ஓ இதான் ரூட்டான்ட்டு. இப்போ இதில் இந்த ரூட்டை பிறக்கும்போது எவனோ எனிமி தான் வாரான்ட்டு ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. இப்போ என்னோடய டீம்மேட்டை ரிவே பண்ண போவேன். இப்போ பாருங்க, அட பக்கி பாயில பார்த்தா என்னோடய டீம்மேட்டு அட பாவி எனக்கு சக்குன்னு சாக்காயிடுங்க. ஏன்டா நீ தானாடா வந்தது மேலே அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துட்டு. ஏன்னா திடீர்னு எனிமி கினிமி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற ரூட்டெல்லாம் பிறக்குவேன். என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொட்டு லொஸ்க்குன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவேன். எது கிடைக்குதோ லாபம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அள்ளியாச்சு. சரிடா இதுக்கு மேலே தான் பெரிய ஒரு ருத்தமே நடக்குங்க. இந்த மேட்ச்சில் போய் அடிக்க மாட்டோம், ஆனால் பெரிய ருத்தமே நடக்கும். கரெக்டாக பேக்கப் இல்லாமல் போயிடும். இல்லை ஒருத்தன் ரிவே பண்ணிக்கிட்டு இருப்பான் அவனோட டீம்மேட்டை. நம்ம கிரேனேட் தூக்கி உள்ளே போடுவோம். அதுக்குள்ளே அவன் குளோவால் அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு குளோவால் வெளியே ஓடிட்டு அது போடும்போதே வெளியே விடுற மாதிரி தான் போட்டேன். அப்போ எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம டீம்மேட்டை வந்து இந்த ஏதோ ஒரு இது அந்த உருகிற ஆசிட் பாம்பை தூக்கி போட்டான். ஏன் எங்கடா ஓடனான் பற்றி, இவன் ஏதோ இப்போ ஃபோரில் சேர்ந்துருப்பான் போலுக்கே, அவன் பாட்டில் ஓடிக்கிட்டே இருப்பான் வெளியே. இப்போ பாருங்கள், எல்லாம் ரூட்டை பெருக்கிட்டு எல்லாம் ஏதோ தேவையாக எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டை சுட்டு இருப்பான். எங்கடா சுட்டுட்டு இருக்கான்னு பார்த்தா ஒருத்தன் மேலே ஒருத்தன் கீழே அப்படின்னு இருப்பான். சரி ஏதாட்டும் மாட்டுவான், மாட்டினா நம்ம அவனை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் இந்த இடத்துலேருந்து ஓடுவேன். ஓனா ஓனா அவன் எங்கேயே இருக்கான்னு தெரில. அதுக்குள்ளே இந்த சைடு போமா அந்த சைடு போமா அப்படின்ட்டு பார்த்துட்டே இருப்பேன். சரி வேலை வேலை ஆகாது கீழே போயிடலாம்ட்டு இப்போ இங்கேருந்து எல்லாத்தையும் இது பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே என் டீம்மேட் டேமேஜ் விழுந்துருக்கும். எங்கேருந்துடா சொல்கிறீங்க? இதில் வேறு அந்த ச மொட்டை மண்டை சைலன்சர் கேரக்டர் பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த இவனில் உட்பேக்கரு ஏடபிள்யூஎம் அப்படிலாம் வச்சு ஸ்னைப்பர்லாம் வச்சு ஆடிக்கிட்டு இருந்தாலும் சவுண்டே கேட்காது. சவுண்டு கேட்டாலும் மெதுவாக கேட்க, ஆனால் காட்டி கொடுக்காது எங்கே இருக்கான்ட்டு. நம்ம டீமுக்கு டீமுக்கு டேமேஜ் விழும்போது தான் பார்க்க முடியும். இவன் ஏன் சொல்லிட்டான், இவன் தான் ரேஸில் அந்த மாதிரியே ஓடுறாங்க, இவங்க யாருங்க, இவன் அவன் பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ஏய் நில்றா நில்றான்ட்டு போவேன். அதுக்குள்ளே ஒரு ஒருத்தன் பின்னாடி இருந்து ஒருத்தங்க டேமேஜ் விழுக்கு, எங்கடா சுடுறீங்க அப்படின்ட்டு இங்கே ஒருத்தனை கவனிச்சுவேன். இப்போ ஒருத்தன் கவனிப்பேன் பார்த்துன்னு, இங்கேருந்தா மேலேயே வெளியே ஒருத்தர் கவனிப்பேன். ரோஸாக இருக்கா, இது மாதிரி தான் சம்பவம் வேறு லெவலில் கிடைக்கும். ஆச்சா க அமையும். அநியாயத்துக்கு இந்த சைலன்சரும் ஒன்று வெளியே அநியாயத்துக்கு கிடைக்குதுங்க. இப்போ ஒருத்தனை அங்கேருந்து ஹெட்டில் அடிச்சு லாக்க கொட்டாம்போக்கில் ஹெட்டில் விழுந்துரும் பாருங்க. போயிட்டு வாங்க தம்பின்னு அனுப்பி விட்ருவேன். ஈரமாக தாங்க ஃபைனலே ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து அந்த மினி ஜிப்லைன் இருக்கான்னு பார்ப்பேன். ஆ இருக்குது, இருமா அவன்கிட்ட போவோன்னு சொல்லிட்டு கரெக்டாக போகும்போது கில்லு கிடைக்கும்னு நினைக்கேன். கில்லு வந்துட்டு நான் அங்கே போவேன். இவன் யாருன்னே தெரில, குளோபால் அள்ளி வச்சு என்னடா இதில் உண்மை இல்லைன்னு பார்ப்பேன். ஆ அப்புறமா அந்த ஆ அங்கடா இவ்வளோ சைலன்ஸ் இவ்வளோ குளோபால் வச்சுருக்கான் அப்படின்னு பாருங்க. பாருங்க போய் பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கிட்ட இருபத்தி மூணா, என்னடா யார் சாமி நீ? இங்கே ஒருத்தன் லாக் பண்ணிட்டான் எனிமி, எங்கடா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சேஃப் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு எனிமி லாக் பண்ணதை நான் கில் எடுத்துட்டேன். இவன் ஏதோ க்ளோவால் உடைப்பாங்க. எனக்கு பின்னாடி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, சரியான டீமு. இப்போ இந்த டீமுக்கிட்ட நான் எப்படி தப்பி போக மாட்டேன் பாருங்க. அடப்பாவி நான் யாரா இது, இவங்ககிட்ட வந்து ம யார் சாமி இவன், இவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டு பேர்கிட்ட இருப்பான், பின்னாடி வேற இருக்கான்லுங்க. இது பார்த்தா பின்னாடி இருக்கான் இல்லையா. நான் அந்த க்ளோவால் போட்டு இந்த க்ளோவால் போட்டு அப்படி இப்படி தப்பிச்சு போயிடலான்னு பார்ப்பேன். மூணு கில் அடிச்சிருக்கோம், அதில் ஒரு கில் ஓசி கில்லு. இப்போ அந்த இடத்துக்கு தப்பிச்சு போயிடலாம் தப்பிச்சு போயிடலான்னு பார்த்தா பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி நிற்பான். ஏன்னா சென்டர் சவுண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு ருத்ரம் சரியாக ஸ்டார்ட் ஆகாம பார்த்துருக்கேன். இப்போ பாருங்க, இதுலேருந்து வெயிட் பண்ணிட்டு வாடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வெயிட் பண்ணிட்டு அடிச்சிட்டு இருப்பேன். ஆமாம், அவன் அங்கேருந்து க்ளோவால் போட்டு அவன் டீம்மேட் வேறு பேக்கப் இருக்காங்க. நல்ல வேலை. இதில் இன்னொரு இன்னொரு சம்பவம் நினச்சி என்னோட டீம்மேட் எனக்கு கொஞ்சம் பேக்கப் கொடுத்துருந்தான் ஒருத்தன். இல்லைன்னு வச்சுங்களேன் ஃபுல்லாகவே என்னை முடிச்சிருப்பான். இப்போ சம்பவத்தை மட்டும் பாருங்கள் எப்படி ஏறி வரான்னு பாருங்க. அவ்வளோ பாவீங்களா ஃபுல்லாக இறங்கிட்டு சொல்லிட்டு அதுக்குள்ளே க்ளோவால் போடுறான் க்ளோவால் போடுறான். இன்னொருத்தன் டீம்மேட் எங்கேயும் இருக்கான்டா எங்கடா இருக்கான்னு பார்த்தா என்னோட டீம்மேட்டை முடிச்சிட்டான். என்னோட டீம்மேட்டை அவனோட டீம்மேட்டை முடிச்சிட்டான். மூவாயிரத்தி முந்நூறு டோக்கன் இருக்கு. ஆனால் என்னோட டீம்மேட் ரிவைவ் பண்ணாமல் முடியாமல் ஆயிரும் பாருங்கள். இந்த க்ளோவால் உடைப்பேன். இந்த க்ளோவால் உடச்சிட்டு சரி நம்ம வெளியே போயிடுவோம் அப்படின்ட்டு போவோம். இவ்வளோ க்ளோவால் கொஞ்சம் சீக்கிரமாக உடச்சிருங்க பாருங்களேன். வெறும் ஆறு க்ளோவால், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு க்ளோவால் இருந்ததில் வெறும் ஆறு க்ளோவால் தான் கிடச்சிருக்கு. ஆனால் பாவிங்களா எனிமீங்கடா அப்படின்ட்டு இங்கே இருந்து சுட்டா அவனை சுட்டா இவன் இங்கே ஒருத்தன் சுடுறான் அங்கே சுடுறான். என்னடா இது, ஒரு க்ளோவால் போடுற இடத்துல ரெண்டு க்ளோவால் போட வேண்டியிருக்கே, ஏதோ ரூம் மேட்ச் மாதிரி இருந்துச்சு. மெடிக்கெட்லாம் போட்டு அந்த இதெல்லாம் ஏன்னா நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டு நம்மளை முடிச்சிடலாம்ல. இன்னொன்று என்னோட ஸ்கோர் இருந்துச்சுன்னா அந்த மேட்ச்சில் பக்கா போய் அடிச்சுப்பேன். இந்த கேரக்டரை போட்டுக்கிட்டு ஸ்பீடாக ஸ்லோ பண்ணி நம்ம டேமேஜ் கொடுக்குற கேரக்டர் பவர் வேறு போட்டு விட்டான்ல. இதுக்குள்ளே மெடிக்கெட்டை போட்டு இருக்கிற மெடிக்கெட்லாம் இதுக்காக தான் போயிருக்கும். அப்புறம் ஜூஸு அதெல்லாம் ஐயையோ யார் சாமி இவங்களு அப்படின்ச்சு. சரியா ஏறி ஏறி அடித்தாலே. ஏன்னா நம்மளுக்கு ஏறி அடிக்கிறதுக்கு ஸ்கோர் அவ்வளோக்குள்ள நம்மளுக்கு இது பண்ணலை. இப்போ எங்கடா இருக்கான் எங்கடா இருக்கான்ட்டு பார்த்துருப்பேன். அவன் வரமாட்டான், அவன் இங்கே அங்கேயும் சுற்றி இருக்கான்ல. ஏன்னா அவன் சேஃபாக இருக்கான்ல, அவனோட ஸ்கோடு சேஃபாக. இங்கே பாருங்க அது கொடுத்தாரு. நீ யாரா சாமி, நான் இந்த சைடு போனால் நீ என்ன அடிக்கிற அப்படின்ச்சு. ஏங்க அவன் நம்ம எந்த சைடு போனாலும் அவன் நம்மளை அடிக்காமல் அடிச்சிக்க அடிக்காமல் விட மாட்டேங்கான் இல்லையே. ஆனால் எனக்கு ஒரு எண்ணிக்கை, இந்த வாட்டி சிஎஸ்ஐ ஹீரோக்கோ மாஸ்டர் போகிறோமோ இல்லையோ பிஆரில் மாஸ்டர் போய் ஆகணும்னு ஒரு ஆசை வந்துக்கிட்டே இருக்குங்க. நேற்று அப்படி தான், இன்றைக்கி அப்படி தான். இப்போ கொஞ்சம் மேட்சுக்கு முன்னாடி போனால் பதினஞ்சு மைனஸ் ஆச்சு. ஆனாலும் நான் நாலாயிரத்தி இரநூறுல தான் இருக்கேன். இன்னும் ஆயிரத்தி எட்டு அடப்பா எவன்டா இவன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நம்மளை லாக் பண்ணிட்டான். என்னோட டீம்மேட்டு க்ளோவால் போட்டான். க்ளோவால் போட்டால் அவன் நம்ம வேதம் பண்ணியிருப்பான். எதுக்கு தேவையில்லாம ஊசியை குத்துனேன் என்னன்னே தெரிலங்க. ஊசி அது பாட்டில் கிடக்கான்னு தெரியல. இதுமாதிரி ஜூஸை போட்டு இது பட்டு இருப்பேன். மினிமம் இதில் அஞ்சு கில்லு ஏதோ பண்ணியிருப்பேனே. ஆ இங்கே ஒருத்தன் நிற்காம பாருங்க ஆஃப்லைன் மாதிரி. இவனை கில் பண்ணி தான் அஞ்சு கில்லு. அதனால் இந்த வாட்டி மாஸ்டருக்கு போயே ஆகணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேங்க. மாஸ்டர் பேர்லான் இருக்கேன். நம்மளோட ஸ்குவாடு வருமானு தெரில. அவனுக்கு சிஎஸ் வேறு புஷ் பண்ணி மாஸ்டர் அடிக்கணும்னு இருந்தாலே ஆல்ரெடி அவனுக்கு மாஸ்டரில் அடிச்சிட்டான் இல்லையே. இன்னொருத்தன் மாஸ்டர் பிஆர்லேயும் அடிச்சிட்டான். நம்மளுக்கு இந்த வாட்டி பிஆரில் மாஸ்டர் போகணும். ஆ இவ்வளோ நேரம் நான் நோட்டம் போட்டது இந்த ஓட்டையக்கிட்டே இந்த ஜன்னலை கவனிக்காமல் போயிட்டேங்க. மண்டையில் இந்த கொண்டையை பார்க்காம விட்ட மாதிரி. அடப்பாவீங்களா இவன் யார் சாமின்னு சொல்லிட்டு வேறு ஒன்றும் இல்லை, முடிச்சிருவான். அஞ்சு கிலோ வேறு லெவலில் பண்ணும். அதில் அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ ஒன்று ஓசி கிலோ ஒருத்தன் ஆஃப்லைன் மாதிரி இருந்தான். அடப்பாவீங்களா அப்படின்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ஒன்று இந்த வாட்டி மாஸ்டர் போயிடணும். ஏன்னா அடுத்த மாதம்தான் பதினாலாம் தேதி தான் பிஆர் மாஸ்டர் ரேங்க் இறங்குது. அதனால் இன்னும் ஏழு நாள் இருக்குது மாஸ்டர் பேரணுன்ற எண்ணிக்கையில் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் சார், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.